ஐயா சனி தசை ஆரம்பிச்சிருச்சே அப்படின்னு வச்சுக்கோங்க. அதுக்கு என்ன செய்ய அவர் நம்மகிட்ட கேட்பான். கொஞ்சம் பார்த்து தான் இருக்கணும். எவ்வளோ நாளைக்கு? 19 வருஷம். அந்த இடத்துல அட்டாக் வந்துடும். நான் சொல்ல புரியுதா? ஐயா ஒரு ஆள், ஐயா எனக்கு 8ல் சனியா. ஒரு ஆள் கேட்டார், என்ன சனினாரு? 8ல் சனினாரு. 1 2 5 8 11, 1 2 5 8 11 சனி இருந்தால் கோடீஸ்வரன். ஐயா என்னங்கய்யா சொல்றீங்கன்னாரு. ஐயா 1 2 5 8 11 சனி இருக்கவங்க கோடீஸ்வரன். 80% பொருந்தும். என் பாயிண்ட் 10% வேணா மிஸ் ஆகும். ரைட்டா? 80% பொருந்தும். நீ கோடீஸ்வரம்னு என்னையா சொல்றீங்க அப்படின்னாரு. 8ல் சனி, 2 5 8 11 பணவரவு ஸ்தானம். அங்கே சனி பகவான் இருக்கான், பெரிய செல்வந்தர், பெரிய பெரிய ஆளுக்கு எடுத்து பார் இருக்கும்னு. போகும்போது அங்கேருந்து டூ வீலரில் வந்தவர் டூ வீலரை விட்டுட்டு நடந்தே போறார். அண்ணாச்சி வண்டி எடுத்துட்டு போங்கண்ணே. இல்லை தம்பி கோடீஸ்வரனீங்களா, எனக்கு ஒன்றுமே ஓடலை அண்ணாச்சி, வண்டி எடுத்துட்டு போங்க ஏன்னு. புரியுதா? அப்படி இருக்கணும். எப்படி இருக்கணும்? ஜோசியம் அப்படி சொன்னா அப்படி இருக்கணும். ஓ அவர்கிட்ட 4 வார்த்தை கேட்போம் ஐயா, சம்முன்னு இருக்குங்கணும். புரியுதா அண்ணாச்சி?